மதுரை மாவட்டம் திருமங்கலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர் ஆபேல் மூர்த்தி கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் பேசுகையில், திருமங்கலம் வட்டத்திற்கு உட்பட்ட காங்கேயநத்தம் கிராமத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்வதற்கு வீட்டு வரி இருந்தால் தான் வேலை தருவோம் என ஊராட்சி மன்ற தலைவர் சொல்வதாக எங்களுக்கு தகவல் வந்துள்ளது. இந்த செயல் தமிழக அரசு கொண்டு வந்த திட்டத்திற்கு எதிரானது. இதை அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கம் சார்பாக கண்டிக்கிறோம் என பேசினார். இக்கூட்டத்தில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில பொருளாளர் ரவிசங்கர், மாநில தலைவரின் நேர்முக உதவியாளர் செல்லப்பாண்டி, திருமங்கலம் பகுதி தலைவர் கண்ணன் உள்பட விவசாயிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அப்துல் கலாம் கண்ட கனவு ராக்கெட் விடுறது மட்டும் கிடையாது. மகாத்மா காந்தியுடைய கொள்கையை எடுத்துக்கிட்டார். என்ன கொள்கை எடுத்துக்கிட்டாருன்னா, விவசாயிகள் தான் இந்தியாவுக்கு முதுகெலும்பு அப்படின்னு சொன்னார் காந்தியடிகள். அத அத அந்த ஃபார்முலாவை எடுத்துக்கிட்டு அந்த ஃபார்முலாவை எடுத்துக்கிட்டு அவர் என்ன செஞ்சாரு, அப்துல் கலாம் ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாரு. என்ன கொண்டு வந்தாருன்னா, விவசாயம் நல்லா செழிக்கணும், இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வல்லரசு ஆகணும் அப்படின்னு சொல்லி அப்துல் கலாமும் பொன்ராஜ், எங்கள் தலைவர் பொன்ராஜ் அவர்களும் விஞ்ஞானி பல முயற்சிகளை பண்ணி விவசாயத்துல பல விஷயங்களை கண்டுபிடிச்சு கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கு இந்த திருமங்கலம் பகுதியில விவசாயம் அழிந்து கொண்டே என்ன செய்யுது வருது. ஆனா இந்தியாவுக்கு முதுகு முதுகெலும்பு யாரு? விவசாயிகள் தான். ஆனால் திருமங்கலம் பகுதியில மட்டும் விவசாயம் அதிகமாக அழிந்து வருகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல் காரணம் ரியல் எஸ்டேட். எங்க பார்த்தாலும் யாரு பிளாட் போட்டு என்ன செய்யறாங்க, விற்கிறாங்க. ஆனால் விவசாயிகளும் வறுமையில சில என்ன செஞ்சாங்க, வயல்களை வித்து பிளாட்டா போடுறாங்க. சில விவசாயிகள் இருக்காங்க, நான் விவசாயம் பண்ணணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அப்படிப்பட்ட விவசாயிகளுக்கு வேளாண் துறையோ தோட்டக்கலைத்துறையோ இல்லாட்டி ரெவன்யூ டிபார்ட்மெண்டோ உதவி செய்ய மாட்டேங்குது. ஏன்னா விவசாயம் அழிஞ்சிட்டு வருதுங்க. ஆனா நம்ம என்ன செய்யணும், அந்த விவசாயி நல்லா இருக்கணும், அந்த விவசாயி ஊக்கப்படுத்துறதுக்கு என்ன செய்யறாங்க, வேலைகள் எல்லா விவசாய சங்கமும் வேலை செய்யுது. இன்னைக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். என்னன்னா சார், காங்கேயநத்தம், திருமங்கலம் பக்கத்துல காங்கேயநத்தம், அங்க பாருங்க நூறு நாள் வேலை, நூறு நாள் வேலை நடக்குது. அங்க விவசாயிகளை பூரா சந்திச்சா என்ன சொல்றாங்க, வீட்டு வரி இருந்தா தான் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு வரணும். வீட்டு வரி போடாதவங்க, வீட்டு வரி இல்லாதவங்க நூறு நாள் வேலை திட்டத்துக்கு வரக்கூடாதுன்னு என்ன செய்யறாங்க அந்த பஞ்சாயத்து போர்டு தலைவர் சொல்றாரு. ஆனா தமிழக மத்திய அரசு மாநில அரசு கொண்டு வந்த சட்டத்துல அப்படி இல்லவே இல்ல சார், இல்ல சார், அப்படி இல்லவே இல்ல. ஆனா என்ன செய்யறாங்க பஞ்சாயத்து போர்டுல வீட்டு வரி இருந்தா தான் நூறு நாள் வேலை திட்டம்னு சொல்றாங்க. தயவு கூர்ந்து தாசில்தார் வட்டாட்சி அவர்கள் இந்த காங்கேய நத்தம் அந்த பஞ்சாயத்து போர்டு தலைவர்கிட்ட அப்படி செய்யக்கூடாது, நூறு நாள் வேலை திட்டத்துக்கு வீட்டு வரி இருந்தா தான் வேலைக்கு கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது என்று வலியுறுத்துமா என்ற மனு நாங்க என்ன செய்யறோம், கோரிக்கை வைக்கிறோம். இன்னொன்னு, நூறு நாள் வேலை திட்டத்தில் இப்ப என்ன செய்யறாங்கன்னா வரப்பு வெட்டுங்கன்றாங்க. நான் ஒவ்வொரு கிராமத்துக்கா போறேன். நான் வந்து விவசாய கூட்டத்துக்கு மட்டும் தலைவரா வரல, ஒவ்வொரு கூட்டத்துக்கு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மக்களையும் போய் டெய்லி சந்திக்கிறேன். ஆனா என்ன சொல்றாங்க, நூறு நாள் வேலை திட்டம் செய்யறவங்க, ஐயா இப்ப ஸ்கீமை மாத்தி வரப்பு வெட்ட சொல்றாங்க, நாலு இன்ச்சுக்கு வரப்பு வெட்டுங்கன்றாங்க. ஆனா அந்த வர அந்த அந்த இடம்லாம் பாருங்க கட்டான் நிறைய இருக்கு. வரப்பு என்ன செய்ய முடியும், அவங்களால வெட்ட முடியல. ஆனா சிலவங்க என்ன சொல்றாங்க, நூறு நாள் வேலை திட்டத்தினாலதான் விவசாயமே பாதிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் அது உண்மையாக இருந்தாலும் தாசில்தார் அவர்களுக்கு ஒரு பரிந்துரையை நான் வைக்க வைக்க விரும்புகிறேன். அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து இந்த நூறு நாள் வேலை திட்டம் விவசாயி பாதிக்குதுன்னு சொன்னா என்ன மாதிரி வேலை அந்த நூறு நாள் வேலை பார்க்கிறவங்களுக்கு கொடுத்தால் விவசாயிகள் பாதிக்கப்பட மாட்டாங்களோ, அப்படிப்பட்ட வேலைக்கு இந்த நூறு நாள் திட்டத்தில் உள்ளவர்களை பயன்படுத்தும்படி நீங்கள் பரிந்துரை செய்யும்படி நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் ரொம்ப நன்றி. ஏனென்றால் வயசானவங்க பாவம், வயசானவங்க அவங்க அதுல என்ன செய்யறாங்க, அவங்க நூறு நாள் இருக்காங்க, அழுகுறாங்க, ஐயா என்னால் மம்முட்டி பிடிச்சி வெட்ட முடியல, வேற வேலை ஏதாவது கொடுக்க சொல்லுங்கன்றாங்க. அவங்க கருது இருக்க சொல்லலாம், நாத்து நட சொல்லலாம், கரும்பு வெட்ட சொல்லலாம். இந்த மாதிரி வேலைகளுக்கு பயன்படுத்தினால் இந்த நூறு நாள் வேலை திட்டம் பிரயோஜனமா இருக்கும் என்று நான் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து வலியுறுத்துகிறேன். இப்ப பாருங்க, இவர் எங்க திருமங்கலம் தலைவர் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, ஆஹ் குண்டாறு யாருக்கு வந்திருக்காங்க, அஞ்சு மாசம் கோரிக்கை வச்சுட்டு வர்றோம் மேடம். எலெக்ஷன் முன்னாடி தான் வச்சு வர்றோம். என்ன வரணும்னா, இந்த குண்டாறுல அந்த சாரி திரளி திரளி கம்மாயில அந்த பம்பர கட்டை இல்ல
சார் லாஸ்ட் வீக் சொல்லிட்டாங்க, ரெடி ஆயிடுச்சு. புள்ளமுத்தூர்ல அவர் கண்ணன் ரெடி பண்ணி மூணு கம்மாக்கு, சவுடார்பட்டி, மைக்குடி, புள்ளமுத்தூர் மூணு கம்மாக்கு பம்பரக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீக் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க.
மேடம், மாற்றுறதுக்கு இன்னும் டேட் சொல்ல நீங்கள் உங்களுக்கு தகவல்.
இல்ல இல்ல அஹ் நாங்க ரெடி பண்ணிட்டோம். ஆக்சுவலா அங்க வந்து ரெடி பண்ணான்னு பார்த்தோம், அளவு எடுத்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு.
மேம். அந்த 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 அது மட்டும் பெருசு இல்ல.
இந்த வாரம் முடிஞ்சிருச்சு. ஆ சட்டர்ல சட்டர்லயும் பிரச்சனை.
பக்கத்துல சின்ன சட்டர், ரெண்டு சின்ன சட்டர் தான்.
அதுக்கு வந்து அதுதான் அதுதான் அது சட்டர் வந்து என்னன்னா அது வந்து எங்களோட ஸ்கோப், அதாவது அந்த அமௌண்ட் வந்து எங்களால இது பேக் பண்ண முடியாது. ஸோ இ லெவல்ல சொல்லிட்டோம்.
சரி
அவங்க இந்த எஸ்ஆர் இந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க் இருக்கு இல்லையா, இந்த இந்த ரெண்டு மாசத்துல அதை எவ்வளவு தூரம் பண்ண முடியுமோ பண்ணா, அதர்வைஸ் பெரிய எஸ்டிமேட்டா இருந்தா போடுவோம்னு சொல்லிட்டோம்.
மேம், இல்ல நாங்க என்ன சொல்றோம் மேம், மழை வரப்போகுது, டேம்ல தண்ணி திறக்க போறாங்க.
ம்
திறந்துதான் ஆகணும் மேடம்.
ம்
ஏன்னா உங்களுக்கு ஐந்து மாத கோரிக்கை இது, இன்னைக்கு
ஏன்னா டேம்ல தண்ணி திறக்க போறாங்க.
ம்
நேற்று கோரிக்கை இல்லை.
ஆமா, டேம்ல தண்ணி திறக்க போறாங்க. அந்த பம்பரை கட்டை இல்லைன்னா எல்லா தண்ணி வந்து விவசாய நிலத்துக்குள்ள போய் விவசாயம் பண்ணதை அழிச்சிரும்.
ஆமா சார், ஆக்சுவலா இல்ல இல்ல நான் அதையும் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு வந்து இன்னையில இந்த இந்த மாதிரி வீக் வந்து ஸ்டார்ட் பண்றோம். இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா மைக்குடி டு அந்த கல்லணை போற இடத்துல வந்து ஷட்டர் வந்து இது பண்ணிருக்கோம், ஒரு ஒரு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
முத நாங்க திரளிக்கு தான் ஃபர்ஸ்ட் கேட்டுக்கோம்.
ஆ
நாங்க அதுல நாங்க திரளி இந்த திரளி திரளி தலைவர்.
அதுதான் சொல்றேன், மொத்தமா ரெடி பண்ணிட்டோம் நாங்க. பம்பரை கிட்ட மூணு கம்மாக்கு சொன்னேன் இல்லையா, மூணு கம்மாக்கு ரெடி பண்ணிட்டோம். புள்ளமுத்தூர் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வாரம் அவங்களே அவங்க ஆளுங்களே வந்து இங்க இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப நன்றி மேம். அந்த சற்று போட்டு கொடுங்க தலைவரே,
இமிடியேட் பண்ணிட்டு
அதுக்கு அடுத்து
ஷட்டருக்கு வந்து
ஃபாலோ பண்ணிக்க, அவங்க நம்பர் வாங்கிக்கங்க,
மேடம் நம்பர் இருக்கு.
ஆக்சுவலா கன்சர்ன் ஏஐ நான் கிடையாது, பட் இன்னொரு ஏஐ வந்து வினித்னு சொல்லிட்டு அவர் வந்து பாத்துட்டு பாப்பல பாத்துட்டு இது பண்ணிட்டாங்க.
நம்பர் பிளீஸ். விவசாயம் வாழணும் நன்றி சார்.
பண்ணிடலாம் பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
ஏன்னா எல்லாம் நீங்க விவசாயம் தெரிஞ்சுக்கங்க. பண்ணி செய்யுதுன்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு விஓ லெட்டர் கொடுத்தாங்கன்னா வனத்துறையே நமக்கு நஷ்டீடு கொடுக்குற ரெடி என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க.
இல்லையே, எல்லாரும் பயன்படுத்திக்கங்க.
அதை நீங்க எல்லா விவசாயிகளுக்கும் என்ன பயன்படுத்திங்க. எல்லா விவசாயிக்கும் என்ன செய்யுங்க சொல்லுங்க, காட்டு பண்ணி அப்படிலாம் சொல்லி என்ன செய்யறாங்க, பெட்டிஷனா வருது. அதனால சார் நீங்க எங்களுக்கு உதவி செய்யும்படி நாங்க ரொம்ப எங்க அப்துல் கலாம் விவசாய சங்கம் யாருக்கு சார் அவங்க ஆபீசர்ஸ்.
இவங்களுக்கு மனு எப்படி சார் கொடுக்குறது? ஆபீசர்ஸ்க்கு.
இப்ப நீங்க இந்த நாங்க போட்டோ எடுத்துக்கோம் பாத்தீங்களா, உங்க இடத்துல வந்து காட்டு பன்றி உள்ள வந்து இடைஞ்சல் பண்ணி அழிச்சிருச்சுன்னு சொன்னா உடனே விஓக்கு விஓ கூப்பிட்டு வந்து இடத்த காமிச்சு ஒரு சர்டிபிகேட், ஆமா இந்த சர்வே நம்பருக்கு வருது, இவர் வந்து ஒண்ணு பண்ணி வந்து பண்ணிருக்குன்னு சொல்லி போட்டோ எடுத்து அவரோட லெட்டர் வாங்கி கொடுத்தா அவங்க என்ன செய்வாங்க, அங்க இருக்காங்க. வனத்துறை நான் கேட்டேன் சார் நஷ்டீடு கொடுக்கறதுக்கு ரொம்ப பணம் இருக்கு சார், யாரும் அப்ளை பண்றது இல்லை, யாரும் அப்ளை பண்றது இல்லை. நான் வனத்துறையில ஒரு நாள் பூரா உட்கார்ந்து கிளாஸ் படிச்சுட்டு வந்தேன். அதனால சொல்லுகிறேன், விவசாயம் வளர வேண்டும். அப்துல் கலாம் கண்ட கனவு நனவாகணும். விவசாயத்துக்கு நல்ல தண்ணி கிடைக்கணும், விவசாயிகள் நல்லா பயிர் செய்யணும், நல்ல விவசாயிகளுக்கு போய் அந்த ஸ்கீம் என்ன செய்யணும் சேரணும். அதான் நாங்க ரொம்ப ஆசைப்படுறோம். ரொம்ப நன்றி சார்.
சார்.